இருப்பது போல, ஐயா அவங்களாம் ரொம்ப வீக்கர் செக்ஷனு, அவங்களா கலைஞ்சு போயிட சொல்லி நீங்களே வேண்டுகொள்வீங்கன்னு அதை நீங்களே சொல்லிக்கோங்கன்னு சொன்னார். அப்படின்னா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா, இவங்களே கிள்ளி விடுவாங்களா, இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா? அவர்களுக்கு எங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்க முடிவெடுத்ததா நினைச்சு உக்காந்து இருக்காங்க. பேச்சுவார்த்தை கூப்பிடுறோம்னு சொல்லி உட்கார்ந்து இருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா, இந்த சண்டை, இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்ததினா ஆதி திராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது. இன்னைக்கு பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வழக்கறிஞர்கள், ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க. அவங்களால அதை பொறுத்துக் கொள்ள முடியல. நாங்க எங்களை கைது பண்ணா கைது செய்யறதுக்கு நீங்க முடிஞ்சா கைது பண்ணுங்க, இப்பயும் சொல்றோம், கைது பண்ணுங்க. எங்களை காப்பாத்துவாங்க, மாணவர்கள் காப்பாத்துவாங்க, இளைஞர்கள் காப்பாத்துவாங்க, தொழிலாளர்கள் காப்பாத்துவாங்க, பெண்கள் காப்பாத்துவாங்க, ஊடகத்தினர் காப்பாத்துவாங்க. உங்ககிட்ட நாங்க நம்பிக்கையா எங்க கோரிக்கையை விட்டுட்டு நாங்க நிக்கிறோம். TamilNadu அரசுக்கு, சென்னை மாநகராட்சிக்கு ராமிரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமா. அவங்களுக்காக எங்களை நீங்க கைது பண்ணி ஜெயில வைப்பேன்னு சொன்னாலும், எங்களை தூக்கி போடுவேன்னு சொன்னாலும், ராமிரெட்டி உனக்கு ஓட்டு போடல, ஓட்டு போட்டது நாங்க தான் சொல்லி நாங்க களத்துல நிப்போம். ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலைஞ்சு போறதோ நாங்க செய்ய மாட்டோம். ஒருபோதும் பயப்பட மாட்டோம். நீங்க என்ன வேணா பண்ணுங்க. 1000 போலீஸ கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க, தோ பஸ் எல்லாம் அடக்கி வச்சிருக்கீங்க. நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்களுக்கு இருவிட. நீ 1000 போலீஸ கூட்டு வந்தாலும் சரி, நாங்க ஒரு விஷயம் சொல்றோம், நீ பீரங்கி தூக்கிட்டு வா, துப்பாக்கி தூக்கிட்டு வா, இன்னும் நிறைய போலீஸ போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ராமிரெட்டி தான் உங்களுக்கு முக்கியமா? உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியம்னால எங்க ஜனங்களை நீங்க அடிச்சு அரெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா? நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க, மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க, அனைத்து அரசியல் கட்சியினரும் கைவிட மாட்டாங்க, எங்களுக்காக நிப்பாங்க நம்பிக்கையில நீதிக்கான போராட்டம் நடக்குது. இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது. 45வது கோர்ட்ல எங்க வழக்கு 46 ஐட்டமா வந்தது. அவுட் சோர்சிங் வேணான்ற வழக்க எங்க சங்க தரப்புல, உழைப்போர் உரிமைக்கு தரப்புல மனுதாரரான நான் பாரதி என்ற பேர்ல நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம். அந்த வழக்குல தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. நடத்தி முடிச்சுட்டு வந்திருக்கோம். நடத்தி முடிச்சுட்டு வரும்போதே உள்ள கூப்பிடுறதுக்கும் இங்க பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க. நாங்க அஞ்ச மாட்டோம். இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க என்ன திடீர்னு வந்து எங்க மேல பாசம் அக்கறை, எங்களை வெளியே அனுப்பணும்னா நீங்க இங்கேருந்து வெளியே போங்க. அவங்க கோர்ட்ல சொல்றாங்க, நாங்களா அவங்கள வந்து துரத்த மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், அவங்களா கொஞ்சம் போயிட்டு சொல்லுங்க, நாங்க ரிக்வஸ்ட் பண்றோம். தலைமை நீ சொன்னார், அவங்க கிட்ட நீங்க பேசிக்கோங்க, அவங்க கிட்ட போய் நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்கன்றார். ஆனா ஒண்ணு, எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல. கோர்ட்ல எங்க தரப்ப சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. நாங்க வந்து போலீஸ் இங்க ஏதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, இங்க உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிருக்கு ஆபத்தோ உடலுக்கு ஆபத்தோ ஏற்பட்டா இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு. நீங்க ஏதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. அமைதியான முறையில ஓரமா உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்க உக்காந்துட்டு அமைதியா நிக்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாம அமைதியா இருக்கிறவங்கள வழக்க ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவேன்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்க வெக்கப்படணும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் போர்டு எடுத்துருங்க. ராம்கி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.